உங்க எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற அந்த விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டபொம்மன் திரைப்படம் இருக்கு இல்லையா, ம், அதையும் இந்த இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி ஆஹ், திரைப்படத்தையும் கொண்டு ஒப்பிட்டு ஒரு சின்ன பகடி செய்ய போறோம். ம், ஆஹ் ஏன்னா நம்ம இந்த சென்ற மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த திராவிட இயக்க மதிமாறன் போன்ற ஆளுங்க வந்து ஆஹ், ஏற்கனவே வீழ்த்தப்பட்ட அந்த கட்டபொம்மன் ஆஹ், பின்பத்தை எடுத்து மறுபடியும் ஒரு உருவம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துருக்காங்க. ம். அதனால அதை எதிர்த்து தான் இந்த ஒரு பகுதியும் வந்து செய்யப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த செ- சென்ற மாதம் வந்து அந்த பேசிய அந்த மதிமாறன் பார்த்தீங்கன்னா ஆஹ் பழையபடி இந்த கட்டபொம்மனோட அப்பாவோட வரலாற்றையும் கட்டபொம்மனோட தாத்தாவோட வரலாற்றையும் முழுசா மறைச்சிட்டாரு. ஆஹ் இந்த கட்டபொம்மனோட பரம்பரை பார்த்தீங்கன்னா திரைப்படத்துல வந்து காட்டுறாங்களா ஒரு கட்டபொம்மன், அவரோட தாத்தா தலைமுறையில இருந்து ஆற்காட்டு நவாப்புகளுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் வந்து வரி கட்டிட்டு வந்த பரம்பரை தான் அவங்களோட பரம்பரை. ஆஹ் அது வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறனாலதான் இவர் வந்து அந்த திரைப்படத்துல காட்டப்படக்கூடிய அந்த கட்டபொம்மனை மட்டும் பத்தி பேசி முழுக்க அவங்க அப்பா தாத்தாவெல்லாம் மறைச்சு வைப்பார். ம். அவங்களோட அப்பா யாரு தாத்தா யாரு அப்படிங்கிறத வந்து நான் ஒரு தனி காணொலியா வந்து இந்த ஜன்னல்ல வந்து ஏற்கனவே திறவேற்றிருப்பேன். அதை பத்தி யாராவது முழுசா வரலாற்று பூர்வமா தெரிஞ்சுக்கணும்னா அந்த காணொலி வந்து இப்போ சஜஷன் பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு வரும், அதை போய் இப்போ முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்த பகடி காட்சிகளுக்கு வந்து நமக்கு வந்து அந்த கட்டிபொம்மலோட அப்பாவோட பேர் மட்டும் தெரிஞ்சா போதும். ம். ஏன்னா அந்த கட்டிபொம்மலோட அப்பா ஜெக கட்டிபொம்மலு இருக்கார் இல்லையா, அவர் வந்து புலித்தேவன்கிற பேரை கேட்டாலே அப்படியே அஞ்சு நடுங்குவாருன்னு வைங்களேன். ஆஹ் அவருக்கு பயந்துக்கிட்டு வந்து இந்த ஐரோப்பியர்கள்ட்ட வந்து அடைக்கலமாகி எனக்கு புலித்தேவனை எதுக்க படத்தாங்கன்னா கேட்ட ஆள் தான் வந்து இந்த ஜெக கட்டிபொம்மலு, அதாவது திரைப்படத்துல காட்டப்படக்கூடிய இந்த கட்டபொம்மனோட அப்பான்னு வைங்களேன். இந்த திரைப்படத்துல வந்து ஒரு காட்சி வரும், இந்த ஆஹ் ஒரு ஆஜானுபவமான ஒரு உடம்பை கொண்ட ஒரு இளைஞனோட உடம்பையும் இந்த புலிகேசியோட தலையும் எடுத்துட்டு ஒரு ஆஜானுபாவமான pulikesi தோற்றத்தை கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அதை மாதிரி தான் அந்த கட்டபொம்மனோட அந்த உருவத்தையும் வந்து காட்டியிருக்காரு இந்த மதிமாறன். ஆனா உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிபொம்மனோட அப்பாவான அந்த ஜெக கட்டிபொம்மன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து புலித்தேவனோட பேரை கேட்டாலே பயப்படுவார். எனக்கு வந்து இந்த படத்துல வரக்கூடிய சில முதல் காட்சிகளை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஜெக கட்டிபொம்மன் வந்து புலித்தேவன் பேரை கேட்டவுடனே பயந்தார் இல்லையா, அதுதான் வந்து எனக்கு நினைவு வந்தது. இந்த pulikesi திரைப்படத்துல வந்து ஒரு காட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரங்கியர்கள் வந்து புலிகேசிட்ட சொல்லுவாங்க, உங்களை மாதிரி நல்லவங்க வந்து வரி கட்டிடுறீங்க, ஆனா சில பேர் கட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிம்பாரு. அதுக்கு வந்து இந்த pulikesi என்ன சொல்லுவாரு, அது யாருன்னு சொல்லுங்க நான் துவம்சம் பண்ணிடுறேன்பாரு. உடனே கட்டபொம்மன்னு சொன்ன உடனே அப்படியே pulikesi பயப்படுற மாதிரி ஒரு காட்சி வரும். உண்மைக்கு அந்த காட்சியை பார்த்த உடனே எனக்கு உடனே நினைவுக்கு வந்த அந்த வரலாற்று பாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெக கட்டிபொம்மன். அவர் தான் பூலித்தேவன் பேரை கேட்ட உடனே அப்படி பயந்து அஞ்சு நடுங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா வரலாற்று பார்வையில. அப்போ வந்துட்டு அந்த திரைப்படத்துல வந்து மங்குனி பாண்டியர்னு சொல்லி பாண்டியர்களை தான் அவமானப்படுத்திருப்பாங்க. நமக்கு அது ஒத்து வராது இல்லையா? அதனால இங்க நம்ம மங்குனி நாயுடுகாரன்னு நம்ம வந்து வச்சுப்போம். ம் ஏன்னா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மங்குனி நாயுடு vaiko இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து பூலித்தேவனோட ஒவ்வொரு ஆண்டு பிறந்த நாள் அன்னைக்கும் போயிட்டு அங்கே போய் பூலித்தேவனை பற்றி பெருமையாக பேசி மறவர்கள்லையும் அப்பப்போ ஐஸ் பிடிச்சி வச்சுப்பாரு. அதே மாதிரி கட்டிபொம்மனோட பிறந்த நாள் விழாவுக்கு அங்கே போயிட்டு அவரை பற்றி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி அங்கே வந்து பெருமை பேசிட்டு தெரிவார். அப்போ அவரை மாதிரி அவங்க வந்து கூட பூலித்தேவனுக்கு பயப்படுறாங்கன்னா பாருங்க. அவங்க மாதிரி ஆளுங்க தான் அந்த கட்டிபொம்மன் கோ வகையறாவுக்கு வந்து பூலித்தேவன்னா மெர்கண்டா ஜவல்ல இருக்காங்க அவங்க மக்கள்லாம், அவங்கெல்லாம் இங்கே வரமாட்டாங்க, அதனால நம்ம என்ன வரலாறுனாலும் அடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. எனக்கு இந்த காட்சியை பார்க்கல விட எனக்கு அந்த மங்குனி நாயுடுகார் அந்த கேரக்டர்ல வந்து இந்த vaiko தான் நினைவு வருது. ஆஹ் இது கூட பரவாயில்லைங்க. படத்துல வந்து ஒரு காட்சி வரும். இந்த ஆஹ் இவங்க வந்து இந்த புறாவை வந்து அடிச்சு தின்றுவாங்க இல்லையா படத்துல. அதுக்கு வந்து வல்லவராயன் ஒருத்தர் படம் எடுத்து வருவாரு. அப்போ வந்து இந்த வைக்கு இந்த vadivel கேரக்டர் வந்து ஆஹ் பயந்துகிட்டே போய் செவத்துல முட்டதுக்கு போவாங்க தெரியுமா. உடனே இது செவரு அப்படின்னு சொல்ல உடனே இதை முன்னாடியே சொல்லாமனு சொல்லி இன்னொரு பக்கத்துல போக பார்ப்பாரு. அப்போ வந்து அது பாதாளங்கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் போக பார்ப்பாரு, அது நம்ம வந்த வழி அப்படின்வாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த கட்டிபொம்மனோட அந்த வரலாற்று கட்டமைப்பு, போலி வரலாற்று கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதுலேயும் கூட ஒரு சில காட்சிகள் எனக்கு நினைவு வருதுன்னு வைங்களேன். ஆஹ் இவங்க வந்து எப்படி இல்லாமோ வந்து வரலாற்றை கட்டமைக்கணும்னு நினைச்சு பார்த்துட்டு முதல் விடுதலை போராட்ட வீரனா கட்டபொம்மனை கட்டமைச்சிட்டோம்னா அது மக்கள் மனசுல வந்து பெரிய வெற்றியை பெற்றும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா நம்ம வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் முதல் விடுதலை போராட்டம் வந்து இந்த ஐரோப்பியர்கள் எடுத்து பண்ணது வந்து குஞ்சாலி மரைக்காயர் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அவங்க வந்து பதினாறு பதினேழாம் நூற்றாண்டு வந்து கேரளால வந்து ஆண்டுட்டு இருந்தவங்க. வரலாற்று அடிப்படையில பார்த்தீங்கன்னா அவங்க தான் போர்த்துகீசியர்களை எடுத்து வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி முதல் எதிராக இயக்கம் நடத்தினவங்க. அப்போ வந்து அந்த இவர் வந்து அந்த செவத்துக்கு பதிலாக நம்ம வந்து குஞ்சாலி மரைக்காயரை வச்சுக்கலாம். அவரோட அந்த வரலாற்று சுவருக்கு முன்னாடி இந்த போலி கெட்டிபொம்மனோட பின்பம் வந்து அடிச்சு சிதறி சிதறடிக்கப்பட்டுச்சுன்னு வைங்களேன். அடுத்து அந்த பாதாளங்கிணறுக்கு போ பக்கத்துக்கு போவார் தெரியுமா, அதுக்கு வந்து நம்ம அழகுமுத்துக்கோன நினைவு வச்சுக்கலாம். ஏன்னா முதல் தமிழக போராட்ட வீரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பரங்கியர்களுக்கு எதிராக அழகுமுத்துக்கோன் தான் இருக்காரு. இவர் வந்து பூலித்தேவனுக்கு ஒரு பரம்பரை வந்து முன்னாடின்னு வைங்களேன். தமிழ்நாட்டில் வந்து அப்போ முதல் விடுதலை போராட்ட வீரன் இது வரைக்கும் அறியப்பட்டதுல அழகுமுத்துக்கோன் தான் இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க இன்னொரு ஒரு கட்டமைப்பு பண்ணலான்னு பார்த்தாங்க. அதாவது முதல் விடுதலை போராட்ட கூட்டணியை வந்து கட்டபொம்மனோட தம்பியான ஊமைத்துரை தான் ஏற்படுத்தினாருன்னு ஒரு கட்டமைக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா உண்மைக்கு அந்த கூட்டணியை விட மருது சகோதரர்கள் தான் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனா அதுவுமே இரண்டாவது விடுதலை போராட்ட கூட்டணி தான். முதல் போராட்ட கூட்டணி எதுன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவன், வாண்டாயத்தேவன், முடோமியா போன்ற ஆஹ் தலைவர்கள் அமைச்ச அந்த கூட்டணி தான் முதல் விடுதலை போராட்ட கூட்டணி. அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட நாட்டை சேர்ந்த அரசர்கள் வந்து ஒன்றிணைகிறது தான் இந்த இந்த இடத்துல வந்து நம்ம கூட்டணியை பார்க்க முடியும். அப்போ நெற்கட்டாஞ்சேவல் பூலித்தேவன், ஆஹ் அதுக்கு பக்கத்துல ஒரு பாளையமா இருந்த கொல்லங்கொண்டான் ஜமீன் வாண்டாயத்தேவன், அப்புறம் முடோமியா போன்ற இஸ்லாமிய தலைவர்கள் தான் ஆஹ் பரங்கியர்களை எதிர்த்து மொதல் ஒரு விடுதலை போராட்ட கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த காட்சியை வந்து இந்த முதல்ல இருந்து சொல்றேன். அவங்க முதல் விடுதலை போராட்ட வீரனா கட்டமைக்க பார்த்து குஞ்சாலி மரைக்காயங்கிற அந்த செவரால தடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாவதா வந்து முதல் தமிழக போராட்ட வீரன் கட்டமைக்கலாம்னு நினைச்சாங்க. அது அழகுமுத்துக்கோன்க பாலுங்கனரால தடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் மூணாவதா பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்ட கூட்டணி அது இவரோட இவரோட பேரை கொண்டு போயிடலாம்னு பார்த்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பூலித்தேவன், வாண்டாயத்தேவன், முடோமிய கூட்டணியால உடஞ்சிருச்சு. இப்போ உண்மைக்குமே கட்டபொம்மன் ஒருத்தன் உயிரோட இருந்தாருன்னு வைங்களேன், ஒரு புறாவுக்கு அக்க போற ஒரு பட்டத்துக்காக என்னோட வரலாற்றே வந்து தமிழ் தேசியவாதிகள் இப்படி எல்லாத்தையும் எடுத்து கிண்டல் பண்ற மாதிரி வச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மங்குனி நாயுடுக்காரு வைகோவையும் அப்புறம் அந்த திராவிட இயக்கம் மதிமாறன் இருக்கார் இல்லையா, அவரையும் தான் போட்டு அடிச்சு தம்சம் பண்ணியிருப்பாருன்னு வைங்களேன். அப்போ இப்படி எல்லாம் கட்டமைச்சு இவங்க வந்து என்னதான் சாதிக்க போறாங்கன்னு தெரியல. கடைசியில இந்த திரைப்படத்துல வந்து vadivel சொல்லுவார் இல்லையா, வரலாறு முக்கியம் அமைச்சரே, நாளைக்கு வரப்போறவங்களுக்கு வந்து என்னை பத்தி தெரியவா போகுது, இப்ப நம்ம வரைகிறதா உண்மைன்னு நினைச்சுப்பாங்கன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி நாம வந்து நினைச்சுப்போம்னு இவங்க அப்படியே ஒரு அஜாக்கிரதையா இருந்துட்டாங்க போல. அதனாலதான் இந்த மாதிரி கட்டபொம்மன் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து மறுபடியும் அகலாய்வு செஞ்சு நம்ம வந்து விமர்சிக்கிட்டோம் விமர்சிச்சுக்கிட்டோம் பகடி பண்ணிக்கிட்டோம் இருப்போம். இனிமே ஏதாவது இந்த மாதிரி க பின்பங்கள்லாம் அவங்க கட்டமைச்சாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி ஒரு நகைச்சுவை பார்க்குற மாதிரி அவங்கள வந்து கட்டமைச்சிருங்க.
போலி பிம்பங்கள்லாம் வந்து எளிதாக உடஞ்சி, அதுக்காக தான் ஒரு சின்ன முயற்சி மாதிரி இந்த காணொலியை வந்து தரவேற்றினேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜன்னலில் வந்து நிறைய தமிழ் தேசிய பார்வையில் ஒரு திரைப்படத்தையோ இல்லை ஒரு சிக்கல்களையோ இல்லை ஒரு புதினங்களையோ எப்படி அணுகிறதுன்னு சொல்லிட்டு இந்த ஜன்னல்லே நிறைய காணொலிகளை வந்து தரவேற்றிருக்கோம். அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பிளேலிஸ்டில் வரும், அதெல்லாம் கூட எடுத்து பாருங்க. நாம் வந்து நாளைக்கு இதே மாதிரி ஒரு தமிழ் தேசிய பார்வையில் வந்து ஒரு திரைப்படத்தையோ இல்லை ஒரு சிக்கல்களையோ ஒரு விடயங்களையோ எப்படி பார்க்கறதுங்கிற ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.